ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். PET CT கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided brachytherapy மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சபா நியூஸ் தமிழ்.
பெற்ற வேட்பாளர் உதயசூரியன் சின்னத்திலே இந்திய நாட்டிற்கே சாதனை படைக்கக்கூடிய வெற்றியை பெற இருக்கிற முதல்வருடைய அன்பை பெற்றிருக்கிற துணை முதலமைச்சருடைய ஆசையை பெற்றிருக்கிற வெற்றி வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் கடந்த 10 நாட்களாக சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு இன்றைக்கு இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை இன்றைக்கு அக்ரஹாரம் பகுதியிலே இருந்து இன்றைக்கு துவங்க இருக்கிறார். மக்கள் வெள்ளத்திலே நீந்தி கொண்டிருக்கிற உங்கள் வீட்டு பிள்ளை சந்திரகுமார் அவர்களை 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி வாகை சூடி தருமாறு உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு சந்திரகுமார் அவர்களை எதிர்த்து போட்டியிடுகிற அனைத்து வேட்பாளர்களும் கட்டிய டெபாசிட் தொகை இழக்கக்கூடிய வகையில உங்களுடைய வெற்றி முத்திரையை உதயசூரியன் சின்னத்திலே கேட்டு இப்பொழுது வெற்றி வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் தனது நிறைவு பிரச்சாரத்தினுடைய உரையை ஆற்றுகிறார்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்குரிய வாக்காளர் பெருமக்களே, நடைபெற இருக்கின்ற கிழக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற இடைத்தேர்தலில் உங்களுடைய பொன்னான கண்ணான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு வந்திருக்கின்றோம். பெரியோர்களே, பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெறுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறப்பான பொற்கால ஆட்சியிலே திராவிட மாடல் அரசை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதி அவர்களும், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் நமது அன்பிற்குரிய இளந்தலைவர் கழகத்தினுடைய எதிர்காலம் அண்ணன் உதயநிதி அவர்களும் இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில வெளிநாடுகளிலே இருந்தெல்லாம் இங்கே வந்து இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துகிறீர்கள் என்று கேட்கின்ற வகையிலே தமிழகத்திலே ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆட்சியிலே செயல்படுத்தி இருக்கின்ற மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் உங்களை ஏற்கனவே வந்தடைந்திருக்கின்றது. இந்த இறுதி பிரச்சார கூட்டத்திலே யாரை பற்றியும் நாமல் பேச வேண்டிய அவசியமில்லை. ஏன் என்று சொன்னால் நமக்கு தெரிந்த வரையிலும் இங்கே போட்டியிடுகின்ற எல்லோருமே நமக்கு ஒரே மாதிரியான வேட்பாளர் தான். யாரும் இவர் பெரியவர் அவர் சிறியவரெல்லாம் அல்ல. நாம் முதல் வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிறோம். நமக்கு எதிராக 46 பேர் களத்திலே இருக்கிறார்கள். அந்த 46 பேரும் நமக்கு ஒண்ணுதான். அதனால வேற யாரை பத்தி நம்ம பேச வேண்டியதில்லை. பேசணும்னா 46 பேரை பத்தி பேசணும். அதனால அது தேவையும் இல்லை. ஏன் என்று சொன்னால் எதை பற்றியும் பேசாமல் மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி இருக்கின்ற நம்முடைய அண்ணன் தளபதி அவருடைய செயலாற்றங்களை பற்றியும் அவர் தமிழ்நாட்டுக்காக ஆற்றியிருக்கின்ற மக்கள் நல திட்டங்களை பற்றியும் உங்களிடத்தில் எடுத்து சொன்னாலே போதும் என்று நான் கருதுகின்றேன். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, இவ்வளவு தாய்மார்கள் இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கான திட்டங்களை மட்டும் உங்களிடத்திலே பேசிவிட்டு விடைபெற்று செல்ல ஆசைப்படுகின்றேன். ஏனென்று சொன்னால் இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க வேண்டும், ஈரோடு தொகுதி முழுக்க சுற்ற வேண்டும். அந்த அடிப்படையில உங்களிடத்திலே ஒரு 5-10 நிமிடங்கள் மட்டும் உரையாற்றி விடைபெற்று செல்ல ஆசைப்படுகின்றேன். பேரன்பு கொண்ட தாய்மார்களே, உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே சொன்னார். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இதே போல இதே இடத்திலே நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்காக வந்த பொழுது அவரும் சரி, அண்ணன் உதயநிதி வந்த பொழுதும் சரி, உங்களிடத்தில் ஒரு வாக்குறுதியை கொடுத்து சென்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழ்நாட்டிலே அமைந்த அடுத்த நிமிடமே தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஏழை தாய்மார்களுக்கு, ஏழை பெண்களுக்கு, ஏழை மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுப்பேன் என்று சொன்னார். 1000 ரூபாய் ஒன்று உங்களுக்கு இலவசமாக கொடுப்பேன் என்று சொல்லவில்லை. இங்கே இருக்கின்ற தாய்மார்களுக்கு அவர்களுக்கு உரிமை தொகை, எதற்காக உரிமை தொகை கொடுக்கப்பட வேண்டும்? நாங்க ஆண்களாக இருக்கின்ற நாங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு வகையிலே ஏதேனும் ஒரு பணியிலே ஈடுபட்டிருப்போம், அரசு அலுவலராக இருப்போம், அல்லது ஏதேனும் நிறுவனங்கள் நடத்தி இருப்போம், அல்லது அந்த நிறுவனத்திலே தொழிலாளியாக இருப்போம், அல்லது ஏதேனும் ஒரு வகையிலே கூலி தொழிலாளியாக இருப்போம். ஆனால் ஆண்களாக இருக்கின்ற நாங்கள் எல்லாம் எங்கெல்லாம் பணியாற்றுகின்றோமோ அங்கெல்லாம் எங்களுக்கு சம்பளம் இருக்கிறது, அதற்கு கூலி இருக்கிறது, ஏதாவது ஒரு வகையில எங்களுக்கு பணம் கைக்கு வரும். ஆனால் தலைவர் தளபதி அவர்கள் தான் மாற்று சிந்தனையிலே இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு தலைவனை இன்று வரையில உலகமே கண்டதில்லை. அண்ணன் தளபதி அவர்கள் மட்டும்தான் யோசித்தார். வீட்டிலே இருந்து கொண்டு பல பெண்கள் இன்னைக்கு வேலைக்கு போறீங்க, அது ஒரு முகம்.
ஆனால் வீட்டிலேயே இருந்து கொண்டு 24 மணி நேரம் தன்னுடைய கணவன், மாமனார், மாமியார், தன்னுடைய குழந்தைகள் என்று சொல்லி தன்னுடைய குடும்பத்தை மட்டுமே நேசித்துக் கொண்டு, குடும்பத்தை மட்டுமே பார்த்துக் கொண்டு, அதற்காகவே வாழ்ந்து கொண்டு, அங்கேயே அத்துணை வேலைகளும் செய்து கொண்டு 24 மணி நேரத்திலே ஒரு மணி நேரம் கூட ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு நான் மாதம் 1000 ரூபாய் கொடுப்பேன், அது அவர்களுக்கு உரிமை தொகை என்று சொன்னானே, அந்த தலைவன் தமிழ்நாட்டுக்கு தேவையா? அல்லது மக்களை கொச்சைப்படுத்திக் கொண்டு, பெண்களை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற தலைவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையா அப்படின்னு கேட்டார். ஆனால் அன்றைக்கு அத்தனை தாய்மார்களும் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டிற்கு அண்ணன் தளபதி அவர்கள் தான் வேண்டும், இந்த தமிழ்நாட்டிற்கு அண்ணன் உதயநிதி அவர்கள் தான் வேண்டும் என்று சொல்லி அவருக்கு மிகப்பெரிய வாக்குகளை கொடுத்து இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை அவர்கள் கையிலே கொடுத்தீர்கள். ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவுடன் சொன்ன சொல்லை நிறைவேற்றுபவர். ஏன் என்று சொன்னால் அவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய மகன், சொன்ன சொல்லை காப்பாற்றுகின்ற ஒரு தலைவன் இன்றைக்கு இருக்கிறார். அந்த தலைவன் வந்தாரு. வந்த உடனே முதல் கையெழுத்து இங்கே இருக்கின்ற அத்துணை தாய்மார்களுக்கும் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாசம் 1000. ஒரு சிலர் கேட்கிறான், மாசம் 1000, மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டா அப்படிங்கிறான். ஒரே ஒரு சின்ன கணக்கு தாய்மார்களே, ஒரு மாதத்திற்கு 1000 என்று சொன்னால் ஒரு வருடத்திற்கு 12,000. 5 ஆண்டு காலம் இந்த ஆட்சிக்கு நீங்கள் வாக்களித்தீர்கள். 5 ஆண்டு காலத்திற்கு கணக்கு போட்டுங்க, 5 ஆண்டு காலத்திற்கு 60,000 ரூபாய் நான் கேட்கிறேன். இன்றைக்கு நான் தவறாக சொல்லவில்லை, நம்ம அண்ணனோ தம்பியோ யாரோ ஒருவர், நமக்கு உற்றார் உறவினர் நண்பர் யார் வேணாலும் இருக்கட்டும், யாராவது ஒரு சார் 60,000 ரூபாய் கொண்டு நம்ம சும்மா கையில கொடுத்துட்டு போயிடுவாங்களா? அந்த தலைவன் தான் அண்ணன் தளபதி அவர்கள். ஒவ்வொருவருக்கும் தமையனாக, அதாவது சகோதரனாக, அண்ணனாக, தம்பியாக, அதை விட அப்பாவாக இருந்து இன்றைக்கு உதவி கொண்டிருக்கிறார். சரி, இங்க இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் கொடுத்தீங்களா, எங்களுக்கு என்னன்னு கேட்டாங்க ஒரு பக்கம். வேற யாரும் இல்ல, நம்முடைய குழந்தைகள் பள்ளியிலே படித்து விட்டு அடுத்து உயர்கல்விக்கு செல்ல முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்ற பெண் குழந்தைகள் கேட்டார்கள். உடனே அவர்களுக்கு புதுமை பெண் திட்டம், அரசு பள்ளியிலே 12ஆம் வகுப்பு வரையிலும் படித்திருக்கின்ற மாணவராக இருக்கட்டும் மாணவியாக இருக்கட்டும், அடுத்து கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் 3 ஆண்டு படிப்பு, 5 ஆண்டு படிப்பு, அதற்கு அடுத்து PhD என்று சொன்னால் 7 ஆண்டு படிக்கலாம். 7 ஆண்டு காலம் எந்த குழந்தை படித்தாலும் சரி, உங்களுடைய குழந்தை 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியிலே படித்துவிட்டு திரும்ப அரசு கல்லூரியிலே சேர்ந்து 7 ஆண்டு காலம் படித்தால் அந்த 7 ஆண்டு காலமும் தொடர்ந்து மாதா மாதம் 1000 ரூபாய் 1000 ரூபாய் என்று சொல்லி கொடுத்து கொண்டிருக்கின்ற தலைவன் நம்முடைய தலைவன் அண்ணன் தளபதி அவர்கள். அவருடைய சின்னம் தான் உதயசூரியன் சின்னம். தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.